டாக்டர் அர்ச்சுனா தெரியாது. உங்களுக்கு தெரியாது, நீங்க மீடியா ஒண்ணுமே பாக்குறது இல்லை சார். இப்ப தெரியுது என்ன உங்களுக்கு?
இப்ப தெரியுது
ரைட். ஓ
அரசியல் எலெக்ஷன் கேக்குறீங்களா?
ஓ, எலெக்ஷன் கேக்கு.
யார் நல்லவங்க சொல்லுங்க.
ஒருத்தருமே நல்லவன் இல்லை, நானுமே நல்லவன் இல்லை.
அண்ணன் ஒரு அரசியலுக்கு வாரவன் முதல் வரும்போது நல்லவன் தான் மாறவன், எவனும் இல்லை.
ஓ ஓ, நல்ல ஒரு ஆள் மாட்டி இருக்கு. ஓ ஓ ஓ,
தேசிய தலைவருக்கு புறந்த எவனாக சொல்லுங்க நல்லவன் சொல்லி.
ஒருத்தருமே நல்ல தலைவர் மாதிரி இந்த உலகத்துல
ஒரு தரமே இல்லை, எவனுமே இல்லை, பிறக்க போறதும் இல்லை.
அதுதான் சொல்ல வந்தேன் நான். பிறக்கவும்
நீங்களும் செய்ய மாட்டீங்க. ஏன்னு சொன்னா நான் சொல்றேன், நீங்கள் வருவீங்க, நீங்கள் வந்துட்டீங்கன்னு சொன்னா அதை செய்வேன் இது செய்வேன்.
நல்ல ஒரு ஆள் மாட்டி இருக்கு. ஓ ஓ
பிறகு என்ன செய்வீங்கன்னு சொன்னா நாளைக்கு உங்களுக்கு ஒரு பிரேக்க உங்களை பின்னா நிக்கிற எல்லாரும் இப்ப பனி மேல பிரிஞ்சு போயிட்டார்.
ஓ, ஆமாம், பிரிஞ்சு போயிட்டார்.
நான் உங்களை வடிவா பாத்துக்கிறேன்.
அப்ப தெரியான்னு சொன்னீங்க.
இல்ல நான் உங்களை ஏன் தெரியான்னு சொன்னான்னு சொன்னா உங்களை முதல் தெரியும், இப்ப தெரியாது.
சரி.
அப்ப முதல் எப்படி டாக்டர் முறையில ஹாஸ்பிட்டல் இருக்கே தெரியும் நீங்கள் யாருன்னு சொல்லி.
ஓ ஓ, சரி சரி, ஓகே.
நீங்க அதுக்கப்புறம் வந்து 1 2 3 4க்கு மட்டும் போனீங்க தெரியுமா?
அப்ப வன்னிமைந்தன் ஏதோ சொன்னீங்க. ஓ ஓ ஓ, வன்னிமைந்தன் ஏதோ சொன்னீங்க.
அப்படியே போனோட உங்களுடைய இது சரி. இல்ல நாங்கள் அவரே எல்லாரையும் தெரியுமான்னு சொல்றோம்.
அவரை தெரிஞ்சு என்ன தெரியா இருக்கும். சரி, பரவாயில்ல.
அவரே இருக்கிறது தெரியுது.
நல்லா ஒன்று சொல்றேன். ஓ, ஒன்று கோபப்படாங்க, ஒன்று சொல்றேன். பிரபாகரன்ன்றது மலை, யாருமே மலை ஆகலாது. ஓகேயா? நான் ஒரு மண். நான் பிரபாகரன் ஆசைப்பட போறதும் இல்லை அண்ணன். நான் 38 வயசு, திடீரென்று பிரபாகரன் ஆகலாது. நான் பிரபாகரன் பிள்ளை என்று கூவ போறதும் இல்லை.
இல்ல இல்ல நீங்க வந்த வழி சரி, இப்ப போற வழிதான் போல.
நான் நானே தான். ஆனா என்ன பிள்ளை என்று சொல்லுங்க, ஏதாவது சொல்லுங்க அண்ணன், ஏதாவது.
இல்ல நான் சொல்றேன் என்னன்னு சொன்னா நான் சொல்றேன், நீங்க டாக்டரா இருந்திருக்கணும்.
ஓ சரி.
டாக்டரா இருந்து அதுக்குள்ள உள்ள அதுக்கப்புறம் போனீங்கள் எங்க அந்த ஏவிபில இருந்து ஆரம்பிச்சு ரணிலுக்கு போய் அங்க போய் இங்க போய் கடையில சங்கு சோங்கண்டியல் பேருந்து அந்த இப்ப விடுங்க எல்லாரும் தான்.
ஓ ஓ ஓ,
ஒரு தரம் நீங்க அரசியல்வாதி, நான் கணக்க பார்த்திருக்கேன், அத்தனை நிறைய அரசியல்வாதியை பார்த்திருக்கிறேன் பள்ளியில இருந்து.
நல்ல விஷயம், நல்ல விஷயம். ஓ ரைட். ஓ ஓம் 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 ஓம்.
நீங்கள் அதை இல்ல இல்ல
வன்னிக்கே இருந்தா அரசியல்வாதியை பார்க்கல. ஆ ரைட்.
இல்ல அப்படி இல்ல, எல்லாரையும் பார்த்துட்டேன் நீங்கள்.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ, இல்ல நான் லோ படிக்கிறேன், அதனால எனக்கு ஆசை
இப்படி எல்லாரும் இல்ல இல்ல நீங்கள் சில சில விஷயங்களை லோவே சட்டம் தியானு காய்ச்சிருக்கீங்க.
ஓ
இல்ல நான் உங்களை அண்ணன் முதல் சொன்னீங்க சட்டம் தெரியுமாண்டு, நீதவானுக்கு மேல போய் சட்டம் தெரியாதுன்ட்டு நீங்க காய்ச்சிருக்கீங்க.
இல்ல இல்ல அண்ணன், கருத்தை கருத்தால வெல்லணும். ஓ, அப்ப என்ன தெரியான்னு சொன்னீங்க இப்ப கொஞ்சத்துக்கு முன்னா?
இல்ல நான் மடிவா தெரியும். இப்ப ஏன் உங்களை தெரியான்னு சொல்றேன்னு சொன்னா நீங்கள் சிரிக்கலாம் கதைக்கலாம்.
ஐயோ, ஓ ஓ
முதல் சொன்னீங்க உங்களுக்கு சட்டம் தெரியாது, லோ புற சொல்றீங்க சட்டம் எல்லாம் படிக்க.
ஓ ஓ, இப்பதான் படிச்சு கொண்டிருக்கிறேன் அண்ணே.
இந்த நீதவானுக்கு மேல போய் சொல்லி அவங்க சட்டம் எல்லாம் தெரியாது ஐயா கும்பிட்ட நீங்கள் அதுக்கு வெளியில இருந்து போட்டு கொடுக்குறீங்க சட்டம் எல்லாம் படிவா தெரியும் ஐயா, அது படிக்க அது அது எல்லாம்
ஓ ஓ சரி, ரைட். ஓ சரி, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் பாருங்க. இல்ல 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 இல்ல, பொறுங்க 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 ஐயா.
அவர் என்னோட நோட்டீஸ் ஆகிறதுக்கு உரிமை இருக்குது, அதே மாதிரி கேள்வி கேட்கிற எனக்கு உரிமை இருக்குது.
ஓ கட்டாயம் உங்களை தான் தேடி கொண்டு வந்தேன் நான்.
கலைஞர் அவர் உரிமை இருக்கு, அவருக்கு சட்டப்படி என்ன கேட்கலாம், அது நான் போட் போட கேட்கலாம், அதே கேள்வியை திருப்பி கேட்க எனக்கு உரிமை.
ஓ வே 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 சரி சரி. ஓ
ஆனா நீங்க பேசாம இருங்க, நான் கதைக்கிறேன்.
ஓ ரைட், சரி சரி, ஒரு நிமிஷம். இந்த மருத்துவம்ன்றது ஒரு கடல் என்ன, ஒரு டாக்டர் ஆயினா பிறகு மருத்துவத்துல எல்லாமே தெரியுமென்று இல்லை. அதால தான் ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு ஒரு மருத்துவம் வச்சிருக்கிறோம். முறிவுக்கு ஒரு ஆள் வச்சிருக்கிறோம், ஹார்ட்டுக்கு ஒரு ஆள் வச்சிருக்கோம், பல்லுக்கு ஒரு ஆள் வச்சிருக்கோம், கண்ணுக்கு ஒரு ஆள் வச்சிருக்கோம். அது மாதிரி சட்டமும் ஒவ்வொரு ஒன்றும் இருக்கு. கிரிமினல் லோ இருக்குது, ஜஸ்டிஸ் லோ இருக்குது, அதுக்கு பிறகு சிவில் லோ இருக்குன்னு. இப்பதான் ஒரு 6 மாதமா சட்டம் படிக்கிறேன். ஆனா படிப்பேன், படிக்க ஒருத்தரும் இருக்க மாட்டாங்க. இன்றைக்கு மட்டும் சொல்றேன் நான், சரிதானே?
அடுத்த விஷயம், அடுத்த நீங்கள் மட்டும் யூடியூப்ல போட்டி கொடுக்குறீங்கன்னு சொன்னா படிச்சவனுக்கு தான் முதலிடம். வீட்டுல யாருக்கும் ஆனா படிச்சவன் புத்திசாலி இல்லை.
7ஆம் நம்பர், 7ஆம் நம்பர் வணிகர்.
அதான் கேளுங்க. சரி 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 ஓகே.
ரைட்.
படித்தவன் புத்திசாலி இல்லை, படிக்காதவன் முட்டாள் இல்லை.
ஓ சரி
தேசிய தலைவர் என்ன படிப்பு பல்கலைக்கழகம் போய் உலகமே வியக்க வச்ச மனிதன் அவர்.
சரி
அப்ப நீங்கள் அப்ப உங்களுக்கு படிக்காதவன் போட் போட வேணும். ஆனா உங்களோட கட்சியில சேரும் போது வந்து படிச்சவன் தேவை.
சரி, ஒரு நிமிஷம் சொல்லுங்க.
விளங்குச்ச?
அண்ணே
படிக்காதவன் போட் நான் படிக்க இல்லை, படிக்காதவன் எங்கட போட்டு உங்களுக்கு தேவை. ஆனா கட்சியில மட்டும் படிச்சவன் மட்டும்தான் முதலிடம்.
சரி, நான் கேட்கிறேன் பதில சொல்லுங்க. ஏன் தேசிய தலைவர் அண்டன் பாலசிங்கத்தை வச்சிருந்தவர்?
இல்ல அந்த இதை கேளுங்க. அவர் அண்டன் பாலசிங்கம் அவர் உதவிகளெல்லாம் இருந்தருடைய. ஆனா இவற்றைதான் மைண்ட் முழு அவற்றான் உலகமே வியர்த்த டாக்டர்.
இல்ல இல்ல பிள்ளை, அங்கதான் பிள்ளை.
இல்ல இல்ல நீ அது நீங்கள் நீங்க இல்ல
அரசியல் தேசிய அரசியல் தேசிய தலைவருக்கு நீங்க கிளிநொச்சியில் இருக்கேன்னு சொன்னீங்களோ, தேசிய தலைவரோட நின்றுன்னு சொன்னீங்களோ, எனக்கு சந்தோஷம்.
அவர் வெளிநாட்டு ஆலோசகர். அவர் கதையை கேளுங்க. நீங்கள் தான் அப்படி இல்லை, நீங்க புத்திசாலி. அதாவது உலகம் வியர்த்த மனிதன் பிரவாரம் ஒரு ஆள் தான்.
ஆறு இல்லைன்றது அந்த ஆள், அந்த ஆள் தன்
நீங்க அப்ப நீங்க அதே பேருந்தேனப்பா ஏவி போட்டா போட்டு ஏவி போட்டா டி ஷர்ட்டை போட்டு காருக்கு இருந்தீங்க, பேருந்து ராணிலிட்ட ஓடி நீங்கள் பேருந்து மட்டக்க அங்க சோனாலுக்கு முன்னால போய் நான் அங்கே அங்கே அவமானப்பட்டது.
ஓ ஓ ஓ ஓ பாய் சொல்றேன். ஓ ஓ ஓ
ஆனா நீங்கள் ஒரு நல்ல மனுஷன். நான் அப்படி இருந்தேனா.
நன்றி. அதே காணும் அந்த கடைசி வார்த்தையே காணல்
ஆனா நீங்க எங்க சுத்துனீங்க அதோட நாங்க விட்டுட்டோம்.
இல்ல என்ன பொறுங்க வாரம். இப்ப ரைட்டு, தமிழன் ஒருத்தன் ஜனாதிபதியா வரலாமோ?
சுத்தின இடம் இல்ல விரையிலாது.
அப்ப என்னது தமிழ் ஜனாதிபதியை போட்டு ஊது ஊதுன்னு ஊதுனீங்க?
இதை கேளுங்க. நீங்க தமிழன் விரையலா, நீங்கள் யாரும் விரையலாது.
ஓ, ஆனா நான் இன்றைக்கு சொல்றேன், 10 வருஷம் கழிச்சு நான் ஜனாதிபதி தேர்தல நிப்பேன்.
இப்ப நீங்கள் போய் அங்க இல்ல இல்ல
ஓ, ஏனண்டா அண்ணே? ஓ ஏனண்டா?
சங்குக்கேன் நீங்க போட்டு போட சொன்னீங்க.
ரைட். இல்ல இல்ல இல்ல, பொறு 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 பொறு. அப்ப பொறு,
நாங்களே நீங்க சொன்னீங்க சங்குக்கு சங்குக்கு போட் போட முடியும் சொன்னவர்.
அவரை கதைக்க விடுங்க. ஓ ஓ ஓ
சரியோ? நீங்க சொன்னீங்க எல்லாரும் சங்குக்கு தான் ஆதரவு, சங்கு போட பேருந்து.
வெயிட்.
அடுத்த நான் சொல்றேன் சங்கு ஒரு சொங்கி என்று.
சரி, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு ரெக்கார்டிங் ஒன்று போட்டு காட்டுறேன்.
சரியா? அரியேந்திரன் சொல்லுங்க, அரியேந்திரன் ஐயா இருக்கல்லோ உங்களை அவற்றை வரலாறு தெரியாது.
ஓ ஓ ஓ
ஏன்னு சொன்னா அவர் இன்றைக்கும் தேசியவாதி தான்.
ஆமா.
அவர் தேசியவாதியே தான்.
என்ன செய்தார் தமிழருக்கு?
விளங்க இல்லை. நீங்கள் என்ன செய்ய போறீங்கன்னு.
தமிழருக்கு என்ன செய்தார்? இதுவரைக்கும் நான் 166 நாள் வீட்டை விட போயில.
ஆனா இப்படித்தான் அரியேந்திரன் அப்படித்தான் வந்தவர். அதே மாதிரி தான் எல்லாரும் வந்த நீங்கள்.
ஓ ஓ
ஆனா இங்க யாரும் எந்த புடுங்க போறதும் இல்லை.
ஓ சரி.
இந்த மண்ணில அவர் இப்ப எவரும் புடுங்க போறது இல்லை.
ஓ சரி, நான் அதுக்கு வடிவான பதில் சொல்றேன்.
சரியா?
லெனின் என்ற ஒரு ஆள் இருக்கிறார். இந்த கேள் அரசியல் என்ன கதைக்கல விடணும், கதை
ஐயா உங்களோட நான் வேண்டாம், உங்களோட பிரச்சனை நீங்க லவ் பிரச்சனை வேண்டாம். அதை போட்டு யூடியூப்ல போடுறீங்க.
ஓ ஓ
லவ் பிரச்சனை கொண்டு அதை போடுறீங்க, இதை போடுறீங்க, ஏன் அதை அடி வர்றீங்க?
ஓ
அதையெல்லாம் எலெக்ஷன் முடிய நீங்கள் பங்கு கொள்ளுங்க. அது நீங்க போடுறீங்க.
ரைட்.
அவ அப்படி இவ அப்படி கௌசல்யா அப்படி இவ அப்படி இது யூடியூப் தான் ஐயா உங்களுக்கு.
வீட்டை பொம்பளை பிள்ளை இருக்கோ?
இல்ல உங்களுக்கு நான் எனக்கு ரெண்டு பொம்பளை பிள்ளை இருக்கு.
ஆ ரைட். அப்ப இதுக்கு மேல நான் கதைக்க விரும்பல. உங்களோட பொம்பளை பிள்ளை படத்தை நான் கிஸ் பண்ணி போட்டு எடுத்து மீடியால போட்டு என்ன இவங்க?
அதை கதைக்காதீங்க ஐயா. இதுதானே பிரச்சனை உங்களை.
நான் கொத்துரடி இல்ல வேற அடிச்சிருப்பேன், நேரம் ஆம்பிட்டு இருந்தா சரிதானே? இதை வடிவா ஞாபகம் வச்சுக்கொள்ளு.
இல்ல நீ இது ஐயா ஐயா உங்களை இதுதான்
கொத்துராட்டி இல்ல இது வேற அடிச்சிருப்பேன், அவர் நேரம் ஆம்பிட்டா. நேற்றும் ராமனா அண்ணன் உங்க ரெண்டு பொம்பளை பிள்ளை இருக்கு, எத்தனை வயசு?
அந்த வயசுல ரெண்டு பொம்பளை
ஏன் உங்களோட பொம்பளை பிள்ளைய சொன்னா வெக்கம், அடுத்தவன் பொம்பளை பிள்ளை இரண்டு அரசியல் கேட்டா நீங்க
அதே யூடியூப்ல போடாதீங்க. அது பேர்சனல் பிரச்சனை.
ஏன் அண்ணே ரைட், உங்களோட பொம்பளை பிள்ளைக்கு என்ன பேர்?
அத நான் சொல்றேன், அது பேர்சனல் பிரச்சனை.
அண்ணா அண்ணா நான் கேட்கிறேன், இந்த கதை இருக்குல்ல, நெக்லஸ் கிட்ட போய் கதைங்க பாப்போம்.
ஐயா டக்ளஸ் சாரு, அவனே ஒரு வெறிக்கி, அவனே ஒரு வெறிக்கப்பா.
சரி,
எல்லாரும் அப்படிதான், எல்லா அரசியல்வாதியும் ஐயா, எல்லா அரசியல்வாதியும் கள்ளன்.
இல்ல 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 இல்ல, ரைட்,
வெள்ள வேட்டி காட்டினவனும் சரி, எல்லா அரசியல்வாதியும் கள்ளன் தான். அரசியல்வாதி என்று எவனும் கள்ளன் தான்.
சரி சரி, ஓ ஓ அண்ணே இல்ல,
அரசியல்வாதி எவனும் கள்ளன். ஒரு நல்லவனா காட்டு. அரசியல்வாதி எல்லாம் கள்ளன் தான், ஒரு நேரம் இல்ல. 2000 டக்ளஸ் அவற்றையே செய்யல, அவற்றை காசுல கொடுக்கல. மினிஸ்டர் காசை புடுங்கி 80% திருண்டு போட்டு 20% செய்தவர் நான் செய்தான்னு சொல்லி
சரி சரி, ரைட். நான் ஒரு நிமிஷம் நாங்க கேட்டோம், நாங்க
அவற்றை காசு எவன் டக்ளஸ் இந்தியால இருந்து விரைக்கும் போது ஓப்பன் கடை வந்தது.
ஒரு நிமிஷம் நான் கேட்கிறேன் அண்ணே. ஒரு இல்ல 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 இல்ல, ஓ ஓ ஓ இல்ல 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 இல்ல, வே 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 வே, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஓ ஒரு நிமிஷம், ஓ ரைட் ரைட்.
நான்
லெனின் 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 இருக்கார், அரசியல்ல மேதை. அவர் சொல்லியிருக்கார், உங்களுக்கு விருப்பமான ஒரு ஆளுக்கு வாக்கு போடாட்டி உங்களுக்கு விருப்பம் இல்லாத ஒருத்தன் வந்து உங்களை ஆளுவான். ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. எல்லாரும் பேசுறீங்களோ, ஆளுவான் அண்ணே.
அவரும் ஆண்டு ஒண்ணும் செய்யலாம்.
நாளைக்கு தனி சிங்கள சட்டம் பெறும், சரிதானே? இதுல
தனிசிங்கள டக்ளஸ் என்ன கொண்டு வந்து தனிசிங்கள சட்டத்தை கொண்டு வடகிழக்க பிரிச்சாச்சு.
ஓ
தனிசிங்கள சட்டத்தை யாரும் என்ன ஒண்ணும் செய்யல. அவரே டக்ளஸ் கொண்டு வந்தவர்.
சரி, ரைட். உங்களோட பேரை சொல்லுங்க.
எந்த பேர் பவராசா.
ரைட், உங்களுக்கு பொம்பளை பிள்ளை பேரை சொல்லுங்க.
இல்ல அது சொன்னாமா
உங்களுக்கு என்ன, உங்களோட வீட்டு பொம்பளைகள் பத்திரமா இருக்கணும்.
இல்ல நான் இல்ல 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 இல்ல
அடுத்தவன் வீட்டு பொம்பளைகள் வந்து அதாவது அந்த எந்த மனுஷியை பத்திரமா பின்னுக்கு வச்சிருக்கோம் நான்.
நீங்கள் அப்படியே நீங்க கூட மனுஷியை டைவர்ஸ் பண்ணி போட்டு இப்ப இன்னொரு என்ன பிரச்சனை கல்யாணம் ஏரியா இல்ல இல்ல நாங்க அப்ப என்ன இப்ப நீங்க கேட்ட எந்த வீட்டு பொம்பளை
ஓ வே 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 நான் டைவர்ஸ் பண்றேன் அண்ணன். வே அண்ணன் இல்ல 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 வே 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 நான் டைவர்ஸ் பண்ண.
அவர் கேட்ட
அமைதி அமைதி அமைதி. ஒரு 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 அண்ணே, நான் டிவோர்ஸ் பண்ணல. நான் 2.5 வயசுல இருந்து இந்த பிள்ளைய வளர்த்தினேன். ஒரு நாள் வளர்க்கலுமா உங்களை பிள்ளைய?
இல்ல நாங்களும் ஐயா 24 மதியானம் கூட
2.5 வயசுல இருந்து இந்த பிள்ளைய தனியா வளர்த்தினேன். நான் டிவோர்ஸ் போடல. ஜட்ஜ் வந்து பிள்ளைய என்ன எடுத்து தந்தவர்?
அது அது உங்களோட பிரச்சனை, அது அப்பா பேசின பிரச்சனை.
உங்களுக்கு என்ன, உங்களுக்கு உங்களோட பொம்பளை பிள்ளை பேரை சொல்லிடாது.
இல்ல இல்ல
ஆனா ஒருத்தி துணிஞ்சு வந்து அரசியல் செய்கிறாள். அவளை நீங்கள் இருக்கிற எல்லாத்தையும் போட்டு கழுவி ஊத்துவீங்க.
உங்களுக்கு முன்னா இல்ல உங்களுக்கு முன்னா நாங்கள் இந்த அரசியலுக்கு என்னென்ன மாதிரி செய்தான்னு நாங்கள் முதல் ஃபர்ஸ்ட் எங்களுக்கு வீட்டு சின்ன என்ன தெரியாது.
நன்றி. உங்களை மாதிரி தான் தமிழ் சமூகம் இருக்கணும். சரி, ஓ ஓ எனக்கும் தெரியாது.
2000 இல்ல அப்பதான் ஃபர்ஸ்ட் தேசிய தலைவரால 24 சீட்டு கொண்டிருக்க எங்களுக்கு தெரியும் யார் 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 என்ன செய்யணும்.
ஓ சரி, இப்ப இருக்கிற நிலைமையை பற்றி கேட்போம். இப்ப நீங்க திருப்பி வீட்டுக்கு போட்டா என்ன நடக்கும்?
இல்ல வீட்டு இனி போய் நான் சொல்றேன்னு சொன்னேன். அவர் வீட்டுக்கு போட்டாலும் சரி யாருக்கு போட்டாலும் ஒன்றும் நடக்க போறது இல்லை.
காண்டி உனக்கு வார காசுக்காண்டி அப்போ நீ இவ்வளவு செய்யாத. நான் நாளைக்கு செத்தாலும் நீ தானே சொன்னி வெளிநாட்டுக்காரலாம் காசு அனுப்புறான்.
உங்களுக்கு நான்
இப்ப சொன்ன இவ இப்ப சொன்னவனா இல்லையா? ரைட். ஓ தான். அடே அப்போ அடே இப்ப இவன் சொன்னவனா இல்லையா?
வெளிநாட்டுக்காரங்களை கேட்டவன், வெளிநாட்டுக்காரங்களை கேட்டவன் காசு அனுப்ப வேண்டும்.
அப்ப நீ வேண்டாம்னு சொல்லிட்ட.
எங்களுக்கு தேவையில்லை தானே, எங்களுக்கு காசு உங்களை மாதிரி காசு வேணும்னு அவசியம் இல்லை தானே.
அண்ணே நீ காசு கேட்டா சொல்லப்போ உனக்கு காசு வேணும் கேட்டா ஓமன்னு சொல்வியோ வேண்டாம்னு சொல்வியோ?
எனக்கு என்னது காசு தேவையில்லாத காசு வந்தா உங்களை
இல்ல இது தேவையில்ல.
கேட்கிறார்.
வடிவா போடுங்க இந்த வீடியோ.
ஓ எத்தனை மணி எத்தனை நிமிஷம் ஓடி இருக்கு ராசா? எப்படியோ 40 நிமிஷம் விட கூடி.
இல்ல, தாங்கள் வந்து ஒவ்வொரு சனங்களுக்கும் போய் தாங்கள் ஒவ்வொரு சனத்தின் கஷ்டத்தை வந்து அவ உதவி செய்யணும். அவ இன்னொரு ஆளை வைக்க அவ என்ன செய்யணும் சொல்லுங்க.
உதவி செய்யணும். அது உண்மை, அது உண்மையோ.
அப்ப 5 லட்சம் பேர் சொன்னா அவ என்ன செய்யணும்? அரைவாசி பேர் 50,000 எடுத்து போடுவா. 50,000 தான் என்ன செய்யணும்? தந்தாளுடைய பேரும் சொல்ல வேண்டாம்னு சொல்லினான்.
அந்த அளவு செய்யணும். ஓ, அது ஊழல் நடக்குது. அது
விளங்குது. அப்ப என்ன செய்யணும்? அரசாங்கம் அங்க வெளிநாட்டுல இருக்கிறார்கள்.
அண்ணா இது உங்களோட
அவ சரியான ஆக்களை தேர்ந்து கொண்டு சரியான ஆக்களுக்கு தான்
இதுல வார வருமானத்தை ரொட்டியாடி ஆக்கில் ஒன்று.
எவ்வளவு ஆச்சரியம்.
அண்ணா இந்த வரைக்கும் எவ்வளவு காசு கொடுத்துருக்கான்னு கேளுங்க.
நான் செஞ்சு தான் இருக்கேன்.
அண்ணா இந்த வரைக்கும் எவ்வளவு கொடுத்துருக்கான்னு கேளுங்க.
ஓ ரைட்,
இந்த வீடியோல வார சொன்னாத்துல இந்த வீடியோ இதுல
அண்ணே
ஓ ரைட்.
வார உங்களுக்கு தர காசை ஆக்கில் ஒன்று.
ஒரு நாளைக்கு எத்தனை தர்மம் எடுக்கிறார்கள் இங்க வரையும், எத்தனை கையில்லாத வரையும், எத்தனை கால் இல்லாத நீங்கள் இப்படி உதவி செய்தா அவன் வர
ரைட். அப்படி கேள், அப்படி கேள், அப்படி கேள். அப்போ ரைட். இந்தியாவோட ஜிஎல் தர்சனுக்கு கிளியுது கேள்.
செய்யணும் பண்ண அந்த உதவி.
அது சரியா செய்யணும். நேரம் சும்மா இப்ப வந்து
வேறு ஆட்கள்கிட்ட மூன்றாம் நபர்கிட்ட காசை கொண்டு வந்து கொடுத்துட்டு செய்கிறது சரியா போவாது.
இவங்களெல்லாம் ராசா திருப்பி சொல்ற கேள்.
உங்களுக்கு தெரிஞ்ச ஆக்கள் கஷ்டப்படுற ஆக்களுக்கு உதவி போகுது.
இவனுங்கள் என்ன இராண்டா, டேய் உனக்கு கால் இல்லையாண்டா கால் எடுத்து காட்டுறது, மூஞ்சி எடுத்து காட்டுறது, காசு வெறும் கோடி கணக்குல, அதுல பேங்க் நம்பரை கொடுக்கறது.
கஷ்டப்படுற ஆக்களுக்கு உதவி போகுது. அதை விட என்ன உதவி முகத்தை மட்டும் அடை
இந்த நீ செய்யறல.
நான் செய்கிறேன் இல்லை, நான்
ரைட் போற போற ரைட்.
அந்த உதவி வேலை செய்கிறேன், அந்த உதவி செய்கிற வேலை செய்கிறேன்.
முகத்தை போட்டோன்னா நாளைக்கு
அது அவன் செய்யறாங்க பிள்ளையா செய்யணும் பண்ண முகத்தை காட்டக்கூடாது. அவன் நாளைக்கு சமுதாயத்துல தெரியணும்.
எல்லாரையும் சொல்ல ஒரு சில பேர் அப்படியான விஷயங்கள் செய்யலாம்.
ஓ, ஒரு சின்ன பிள்ளைய பிடிச்சு போட அந்த பிள்ளை சமுதாயத்துல தெரியணும் பிறகு. அப்ப அது அவன் செய்யற சரியான பிள்ளை, அப்படி செய்யக்கூடாது. அவன் வளர்ந்த வரைக்கும் கேட்பாங்க, உனக்கு நீ காசு வந்தா நீ வளர்ந்து வந்தீங்கன்னா கேட்பாங்க. அப்படி செய்யக்கூடாது.
அப்ப ஜியா தர்சன் நீங்க வாழ்க்கையில ஒருத்தர் வேணாலும் காசு வேண்டியல.
தெரியாம செஞ்சு வெளிநாட்டுல ஒரு தட்டையும் காசு, ஒரு தட்டையும் காசு வேண்டியில்ல, ஒரு தட்டையும் காசு வேண்டியில்ல.
உங்களோட அக்கௌண்ட்ல இருந்து நான் ஸ்கிரீன்ஷாட் ஒன்று போட்டா ஃபேஸ்புக்ல போட்டா போட்டா நீ எனக்கு அடிக்க வேண்டாம்.
அடிச்சு சொல்ல ஒரு தட்டையும் காசு இல்லை. வெளிநாட்டுல தூக்கு போட்டு சாகுறேன், தூக்கு போட்டு சாகுறேன்.
ரைட்.
இந்த இடத்துல வந்து, இந்த இடத்துல வந்து நான் ஆன்லைன் பிசினஸ் செய்யறேன்.
இன்றைக்கு வேற ஃபேஸ்புக் இல்லையா? உங்களோட தொழில் என்ன? அப்ப என்ன ஆன்லைன் பிசினஸ்?
ஆன்லைன் பிசினஸ் செய்யறேன். இல்ல நீங்க கேக்குறீங்கன்னு நடக்க தானே வேணும், கேக்குறீங்கன்னு நடக்க தானே வேணும்.
இப்ப வேற உனக்கு இவ்வளவு சனத்துக்கு முன்னால வெயிட்.
பிசினஸ் செய்யறது ஆன்லைன் பிசினஸ் செஞ்சோன்னு இருக்கேன்.
அப்போ இவ்வளவு சனத்துக்கு முன்னால நீ கூனி குறுகி நிக்கிறா இல்ல, அங்க நிக்கிறான்டா தமிழன்.
ஏன் நான் உங்களுக்கு சொல்லணும் அதை
பாதையா அண்ணே அண்ணே இவர கேள்விய பாத்தியா? கேள்வி ஆனா இவ அண்ணா, ஆனா இவர் சொல்லல அது.
சொல்லி கொண்டிருக்கிறேன்.
அதான் இவர் சொல்ல மாட்டாராம் இவ்வளவு வருதுண்டு. ஆனா ராமனா அர்ச்சுனா வந்து ஓ ராமனா ஏன்டா
சொல்லணுமா? ஒரு MBBS doctor சொல்லணும் அவருக்கு.
அண்ணே இன்றைக்கும் சொல்றேன் அண்ணே, இந்த தாயாரிய இந்த நீ பாட்டாத விளாட்டு விளாட்டு.
சொல்றாங்க வருமானம் கேட்கல.
இன்றைக்கும் சொல்றேன் இந்த பிஓஸ் இந்த ஐடென்டி கார்டு நம்பர் 86 18 0 32 95 V. ஏழு ஒரு அரசியல்வாதி சொல்லட்டும். பிஓசில 1.5 லட்சம் இருக்கு, சம்பத் பேங்க்ல 1.5 லட்சம் இருக்கு, பொரின் அக்கௌண்ட்ல 1.5 லட்சம் இருக்கு, 4.5 லட்சம். அதை விட 67 லட்சம் லோன் இருக்கு அண்ணே. சரிதானே? அதை விட 4 லட்சம் அடைவுல இருக்கு. முடிஞ்சா சொல்லிட்டு பாப்பேன் எத்தனை டபுள் அடக்கண்டு.
ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்து பார்ப்போம். ஒரு சந்தர்ப்பத்தை
சந்தர்ப்பத்தை
கொடுத்துனாங்க, கொடுத்து பார்ப்போம்.
யாருக்கு சந்தர்ப்பம் கொடுத்தது? உங்க மக்கள் யாருக்கு சந்தர்ப்பம்
இப்ப விளங்குதா தம்பி? சனம் எங்க பக்கம் நிக்கிறேன், நீ உண்மையா இருந்து பார்.
சனம் உங்களோட பக்கம் நிக்குதா? நான் யாரும் சொன்ன இல்லையா?
அப்ப நீ இப்ப சொன்ன 5 நிமிஷம் போன சனம் எந்த பக்கம் இல்ல.
யார் சொன்னது இல்லைன்னு?
டேய், நான் LLB படிக்கிறேன்.
டாக்டர் உங்களுக்கு ஆதரவா நிறைய மக்கள் நிக்கிறோம். அது எனக்கு நல்லாவே தெரியும். நான் உங்களோட பிள்ளையத்தான் சொன்னானே, நான் உங்களுக்கு பிள்ளையத்தான் சொன்னேன்.
இல்ல இல்ல, நீ புள்ளைய சொல்லல. நீ காசு வேண்டி கொண்டு வந்து நீ நினைச்ச இடம் LLB படிக்கிற ஒருத்தனை.
உங்களுக்கு யார்கிட்ட காசு வேணா சும்மா இப்படி போய் குற்றச்சாட்டு சொல்றாங்க.
அப்ப நீ தானே சொன்ன உன் 3.5 லட்சம் சம்பளம் வருது.
யார்கிட்ட காசு? அது எந்த சம்பளம் தான்?
ஆராய்ச்சி. அப்ப இந்த 3.5 லட்சம் சம்பளத்துக்கான இந்த வீடியோ போடுறாய்.
ஏன் இல்ல டாக்டர், இம்ம வீடியோ போட தெரியல உங்களுக்கு?
அடே LLBயும் LLM சேர்த்து படிக்கிறேன் சரிதானே? லோவும் படிக்கிறேன், MBBS படிச்சிருக்கேன், ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட் படிச்சிருக்கேன், DBA PhD படிச்சிருக்கேன்.
இல்ல இம்ம நாளா வீடியோ போட தெரியலையா? அப்ப
நீ என்ன படிச்சிருக்காய்?
நான் உங்களோட ஒரு ஆதரவாளன்றது உங்களுக்கு தெரியுமோ தெரியாதோ?
சரிதானே? ஆனா இல்ல இல்ல, நீ ஒரு ஆதரவாளம் இல்ல. அப்போ
இவ்வளவு பேரும் இருக்கத்தக்கனேன்னு நீங்க ஒரு ஆள் தானே எதிராக நிக்கிறீங்க.
ரைட், விளையம் கொள்ளு.
எனக்கு வந்து ஆதங்கம் தான் நான் கேட்க வந்தேன்.
ஒரு ஆதங்கம் அண்ணன் இவ்வளவு காலம் உழைச்சிட்டமல்லோ.
நீங்கள் ஒரு ஆளுக்கு சப்போர்ட் பண்றீங்களா? நீங்கள் ஒரு ஆளுக்கு சப்போர்ட் பண்றீங்களாண்டா?
இல்ல நாங்கள் எல்லாருக்கும்
அவர் பிள்ளை விட எக்க வந்து கேட்க வேண்டிய நீங்க கேட்பீங்களா கேட்க மாட்டீங்களா?
நீங்க
என்ன நான் கேட்டேன்னு சொல்லுங்க.
உங்களோட மெயினான கேள்வி நாங்கள்
என்ன செஞ்சவர்ன்றதே சொல்லல.
பிரபாகரன் சம்பந்தமா கதைக்கலன்னா மெயின் பிரச்சனை அதான் உண்மை.
அவர் மக்களுக்காக வந்தவர்.
இல்ல கதைக்கல இல்ல சொல்ல இல்ல மறந்துட்டேன். அது அவன் அப்பாவே கொச்சப்பட்டேன்.
இப்ப உனக்கு ஒரு பயம் வரும், எவனாவது அடிப்பான்னு ஒரு பயம் வரும், அந்த பயத்தோட ஓடு.
நீங்க அப்படி தூண்டி விட்டு நீங்கள் எங்களுக்கு உங்க விளையாட்டு எங்களுக்கு
இல்ல இல்ல, இப்ப உனக்கு ஒரு பயம் வரும்.
இல்ல சார்,
ஓ,
ஒவ்வொரு வழக்கும் போய் வந்தா தான் தெரியும். ஒரு கோர்ட்ஸுக்கு போய்
எல்லாம் ஒத்துக்கொள்றேன்.
அவர் யாருக்கா கோர்ட்டு போறார்?
இவருக்காக வேண்டி கதைக்க போய் என்ன சுன்னாகம் போலீஸ்ல இவருக்கா கதைக்க போய் சாவச்சேரி போலீஸ்ல உள்ளுக்கு போய் ஒரு அரெஸ்ட் பண்ணி
அவர் யாருக்கா சிறையில இருந்தாங்க? அவர் யாருக்கா சிறையில இருந்தவர்?
குற்றம் செய்துட்டு கோர்ட்டில் இருக்கலாம்.
உள்ளுக்கு போட்டது உங்களுக்கு தெரியும் தானே? அவனை புனை எடுத்தது நான் தான். இவருக்கா வேண்டி பின்னுக்கு நின்றா ஃபுல்லா நாங்கள் தான். அவருக்கே நல்லா தெரியும்.
எனக்கு தெரியவே தெரியாது இப்படி ஒண்ணு நடக்கவே இல்லை.
நீங்க அப்படி இருக்கீங்க.
எனக்கு தெரியவே தெரியாது இப்படி ஒண்ணு நடக்கவே இல்லை. தம்பி, நீ ஜோதிச்சு ஜோதிச்சு சொல்லாத. ஏன்டா நீ யூடியூபர், நான் டாக்டரடா.
டாக்டர் டாக்டர் வீடியோ இருக்கு டாக்டர், வீடியோ ஆதாரம் என்ன கிடக்கு டாக்டர்?
ஒரு டாக்டருக்கு லோயருக்கும் டேய் ஒரு அவசரப்படாத, அவசரப்படாத.
நான் எப்ப தொடக்கம் உங்களுக்கு
ஒரு டாக்டருக்கும் ஒரு லோயருக்கும் போய் சொல்லக்கூடாதுவாங்க. நான் ரெண்டும் படிச்சிருக்கேன் சரிதானே?
நான் ஒரு முடிவு எதிர்பார்க்க இப்படி சொல்றாரு
நீங்க வந்தவங்க பெரிய டேர்னிங் பாயிண்ட்.
அண்ணா இல்ல என்ன என்ன கேட்டாலும் அண்ணா எனக்கு பொய் இல்ல சொல்றது.
இந்த இடத்துக்கு வந்தது பெரிய டேர்னிங் பாயிண்ட்.
சந்தோஷம் தானே.
ரைட், ஓகே, அதுல நன்றி சொல்லணும்னு தர்ஷன் நினைக்கிறேன். இல்லையண்டா இதுல ஒன்றும் நடந்திருக்காது.
உயிரப்பா எத்தனை குழந்தைகள் செத்து சரியான மருத்துவங்கள் இல்லாம ஒவ்வொரு விஷயத்தை அதான்
அதை இவர் கொண்டு வந்தவர். அதை நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை.
இல்லைன்னு சொல்ல மாட்டேன். வேண்டாம் அப்பா அவைக்கு உழைப்பு, அப்பா அதே உழைப்பு அவைக்கு சரிதானே? அப்ப அர்ஜுனாவை லைவ் எடுத்து போட்டா உழைப்பண்ண இப்ப தேவையில்லை. இப்ப அதை விட காசு வருது. இப்ப கிழிச்சா தானே இன்னொரு உழைப்பு. தம்பி பிளக்காத இப்படி தமிழினம் உன்னையும் துரோகி என்ற ஒரு நாளை சொல்லும் சரிதானே?
ஓ சரி,
இந்த இதுல நிக்கிறவன் ஒவ்வொரு தெரியுமாடா? இன்றைக்கும் டையாடி கொண்டு நிக்கிறது நான் எனக்காண்டி இல்ல, இந்த கார்ல திட்டுறது எனக்காண்டி இல்ல.
நான் இப்ப இம்ம நாள் உங்களுக்கு ஆதரவான்றா உங்களுக்கு கேள்வி கேட்டு துரோகி ஆகிட்டேன்.
எந்த கேள் அடே அண்ணன், நான் 6வது 9 பேர்ல ஒரு ஆளுக்கு போட சொல்லி சொன்னானோ இல்லையோ?
அது பிரச்சனை இல்லை. கேள்வி கேட்டதால துரோகி ஆகிட்டுன்றபடியால் பிரச்சனை. நான் சந்தோஷமா தான் எடுத்தேன்.
இல்ல இல்ல, நீங்க கேள்வியே கேள ராசா.
கேள்வியை கேட்கிற
எனக்கு ஒரு ஆதங்கம் வந்தானே, எனக்கு ஆதங்கம் கேட்கிறான் அவர்கிட்ட சொன்னார் அண்ணா.
நீங்களே யூடியூப் சேனல்ல ஒரு வீடியோ ஒன்று போடுங்க. பிரபாகரனை ஆதரிச்சு நீ பிரபாகரனுக்கு
ரைட் அண்ணே, இப்ப 7 மண்டா பிரபாகரன் படத்தை போட சொல்லுமா ப்ரொஃபைல்ல பேஸ்புக்ல ஜிஎல் தர்சன் போட்டு பாப்போம். 7 மண்டா உனக்கு பயம் இருக்கல வழக்குக்கு? எனக்கு இல்ல, நான் போட மாட்டேன். இப்ப ஏத்துறேன்டா பிரபாகரன் படத்தை என் பேஸ்புக்ல.
அப்ப இப்ப சொல்றீங்க சொல்லி அரசியல் செய்யறீங்க.
முடிஞ்சா போய் என்ன அடுத்த வழக்கு போட்டு பார். டேய் அதான்டா ராமனா நச்சுனா சார் இப்ப ஏத்துறேன்.
டென்ஷன் ஆகாது.
டேய் இப்ப டென்ஷன் ஆகல. இப்ப 7 மண்டா தலைவர் படத்தை பேஸ்புக்ல ஏத்தி போட்டு உள்ள போறேன். வாழ்க்கை திரும்பி வர மாட்டேன்.
அதை முதலே சொல்லியிருந்தீங்கன்னா நான் வந்திருக்கவே மாட்டேன் டாக்டர்.
அட நீ செய்ய துரோகம், நீ செய்யற துரோகம் வாழ்க்கையில.
நான் வந்திருக்கவே மாட்டேன் டாக்டர்.
அண்ணே பற்றி சொல்லணும், 19வது வழக்குல உள்ள போகணும்.
இப்பவும் சொல்லக்கூடாது டாக்டர். அப்படி
இல்ல இல்ல இவக்கு என்ன வேணுமெண்டா இப்ப நான் பிரபாகரனை பற்றி சொல்லணும், 19வது வழக்குல உள்ள போகணும்.
நீங்கள் பிரபாகரனை பற்றி சொல்ல சொல்ல அவர்கிட்ட கூட்டி வாங்க.
இவருக்கு காசு கொடுத்த ஒரு அரசியல்வாதி இருப்பார். அதான் ஆசைப்படுறேன்.
நாங்க எந்த வீடியோ சேனல்ல பாருங்க, போய் பாருங்க, எந்த சேனல்ல போய் பாருங்க, நான் வீடியோ போட்டிருக்கேன்.
டேய் நான் செத்தாலும் இந்த ரோட்ல தான் பொடி எரியும் உண்டே ஞாபகம் வச்சுக்கோ. நான் செத்தாலும்
உங்களை தவிர வேற யாருக்கும் ஆதரவா வீடியோ போட்டிருக்கோம்.
தம்பி இவ்வளவு சனம் இந்த பார், இவ்வளவு சனம்.
உங்களுக்கு ஆதரவா போட்டு இருந்தால்தான் நான்
ரைட்
ஏன் அப்ப எதிரா போடுறீங்க?
எதிரா போடுறாரு. இவற்றை கதையில் சில பிழைச்சபடியால
ரைட். இல்ல இல்ல தம்பி ஓ
பாராளுமன்றத்துல இயக்கத்தை புள்ளியாக வச்சவங்க பிரபாகரன் கஞ்சா விற்கிறான்னு சொல்லி பாராளுமன்றத்துல
ரைட். அதை கேட்டவன் நாடுகள் என்ன? அதை கேட்டவன் நாடுகள்.
கண்டுபிடிக்க ஊடகத்துக்கு தெரியாது.
அண்ணே இவனுக்கு அண்ணே 3 மாதத்துக்கு சொன்னதுல ஒரு வசனம் பிழைச்சிட்டான்.
நான் மற்றாக்களை தூக்கி பிடிச்சோன்னு தெரியல அண்ணா, இவரை தூக்கி பிடிச்சோன்னு தெரியல.
இல்ல இல்ல நீ ஏன் என்ன தூக்கி பிடிச்ச நீ?
ஏன்
போற போற போற. ஏன் தூக்கி பிடிச்ச நீ? ஏன்டா உனக்கு வருமானம், உனக்கு வருமானம், உனக்கு வருமானம்.
ஏன் இவ்வளவு நாள் நீங்க கேட்கல? எனக்கு வருமானம் உங்களுக்கு இப்ப அதை விட வருமானத்தை தடுத்து தந்திருக்கோம் நாங்கள்.
ஆனா எனக்கு உயிரடா, எனக்கு உயிர். நாளைக்கு நீ போயிருவாய்.
உங்களுக்கு அதை விட வருமானத்தை நாங்க தடுத்து தந்திருக்கோம். அங்க டிக்டாக் தரத்துல கத்துறாங்க.
அடே 18 வழக்கு.
மனுஷன் தெரியாம காத்து அனுப்பினான், அம்மாக்கு தெரியாம காத்து அனுப்பினான், அப்பாக்கு தெரியாம காத்து அனுப்பினான்.
அப்போ சொல்லு, 18 வழக்கு எனக்கு இருக்கு. நான் வருமானத்துக்கு ஓடி தெரிவேனா? டியூட்டி பார் 3 மாதம் 3.5 லட்சம் உழைக்கிறதுக்கு வருமானத்துக்கு ஓடி.
வெற்ற வருமானத்துக்கு
அடே உண்ட என்ன வேலை, என்ன தொழில் செய்யற, உண்ட வருமானம் எவ்வளவு சொல்லு.
படிக்கிறேன்.
ஆ ரைட். அண்ணன் வேலை சொல்ற சொல்லு.
என்ன வருமானமா 35 40,000 தான்.
ரைட், இவர வருமானம் எவ்வளவு சொல்லுண்ணே?
அது 2.5 லட்சம் கொடுத்துட்டு
3 லட்சம் என்று என்னை விட கூட சொன்னார். சரிதானே? அப்ப ஜோதிச்சு பேரண்ணே, நான் உனக்காண்டி அரசியல் செய்யணுமோ இவனு செய்யறாங்களுக்கு அரசியல் செய்யணுமோ? டேய் நான் இன்றைக்கும் சொல்றேன், இன்றைக்கும் சொல்றேன், உனக்கு வழி எடுத்துக்கொள்ளு.
சொல்லுங்க.
சரிதானே? அங்கதான் தமிழன். 18 வழக்கு ஒரு வழக்கு இல்லதானே? 18 வழக்கு, 18 வழக்கு ஒரு வழக்கு இல்லதானே? 18 வழக்கு.
போடுங்க, மற்ற கட்சியில இருக்க மற்ற ஆட்களுக்கு போடுங்க.
இப்போ நான் சொல்றேன், அப்ப நீ கேட்டது அப்புறம் சொல்றேன், எனக்கும் போட வேண்டாம், மூன்றுக்கும் போட வேண்டாம், எங்களை விடுங்கடா, நாங்க எங்கேயா போய் செத்து போறோம். ஆனா எங்களால ஒரு கொஞ்சம் பேர் வந்துட்டீங்களோ, இதே கௌசல்யா இப்ப வெளியில வரையலாமே, இதே கௌசல்யாண்ட படம் எடுத்து போட்டதும் எங்க கட்சிகள் இருக்கிறார்கள் தான். ஐபி அட்ரஸ் பிடிச்சு வச்சிருக்கேன். அப்போ நேற்றும் சிஐடி பிரான்ச்சுக்கு அடிச்சு இவ்வளவு பிரச்சனைகளையும் போய் ஐபி அட்ரஸ் பிடிச்சு வச்சிருக்கேன், போடக்கூடாதுன்னு இருக்கிறேன். போட்டா அவ உள்ளுக்குள்ள போவினம். அப்பவும் இவள் சொன்னவள் அண்ணா போட வேண்டாம், சம்பந்தப்பட்டால் கட்சிக்குள்ள இருக்கண்டு. அப்போ நான் எடுத்து போட்டும் ராமநாதபுரம் ஓசியில கெஞ்சினான், வேண்டாம் இப்படி இருக்கட்டும், எலெக்ஷன் முடியணும். அதுதான்டா ராமனா நச்சுனா. இப்போ சொல்றேன், ரெண்டுக்கும் வேண்டாம் ராசா, நான் என்ன விடு, நான் இப்படியே போய் எங்கேயா செத்து போடுறேன், மூன்றுக்கும் வேண்டாம்.
சரி, இல்ல அப்படி இல்ல.
இல்ல இல்ல அதுதான் உண்மை.
சரி சரி, நீங்க சொல்லுங்க.
ஆனா இல்ல நீ இந்த வீடியோ ஃபுல்லா போடு.
ஓகே,
நீங்க எல்லாம் என்ன செய்றீங்கடாடா, ஒவ்வொருத்தர கதையை கேட்டு வந்து என்னோட கதைக்கிறீங்க.
ஒரு தண்ட கதையை கேட்டு நாங்க இவ்வளவு நாளா கதைக்கல தான் டாக்டர். இன்றைக்கு தான் வந்து கேட்கிறேன், மனதில் இருக்க ஆதங்கத்தை தான் வந்து கேட்கிறேன்.
இப்ப எலெக்ஷனு கிட்ட கேள் கேள் நல்லா.
என்ன மக்கள் கேட்கிற கேள்வி.
ஆனா எந்த பயில சொன்ன உனக்கு திருப்தி இருக்கும்.
இன்னொரு பிரதானமான கேள்வி ஒன்று இருக்கு. இன்னொரு பிரதானமான கேள்வி.
இப்ப சொன்ன கேள்விக்கு உனக்கு திருப்தி இருக்கும்.
ஓ அது ஓகே, நீங்க சொல்லியிருக்கல. ஓகே, பிரதானமான கேள்வி ஒன்று. உங்களோட அப்பா வந்து ஒரு முன்னாள் போராளி தானே?
விடுதலை புலிகள் இயக்கத்தில் இருக்கக்கூடிய போலீஸ்ல வேலை செஞ்சவர்.
விடுதலை புலிகள் இயக்கம்ன்றது வந்தப்போ வரி உடுப்பு போட்டது ராசா.
இல்ல
சரிதானே? காவல்துறைன்றது வரி உடுப்பே வாழ்க்கையில போடாம சம்பளம் பண்ணி கொண்டு வேலை தான் காவல்துறை.
சரி,
அண்ணாவோ அப்பாவோ வரி உடுப்பு போடல வாழ்க்கையில.
காவல்துறையில வேலை செஞ்சவர், முன்னாள் போராளி.
காவல்துறையில அது உனக்கு சின்னப்படி உனக்கு விளம்பரம் தெரியாது.
இறுதி கட்டத்தில் கூட யுத்தத்தில்
நடேசன் இருந்தவர் அவர் வரி உடுப்பு போடுவார். அதுக்குள்ள கன தளபதிகள் இருந்தவையப்போ காவல்துறை ஆக்கள் தான் வரி உடுப்பு தான் போடுவினோம்.
சரியோ.
காவல்துறை உடுப்பு போட்ட பெரிய ஆக்கள்ல 3-4 பேர் இருந்தால் அப்பா ஒரு ஆள் 3 ஸ்டார். சரிதானே? அண்ணா ஒரு ஸ்டார் போய் 2 ஸ்டார் கிடைச்சோ தெரியாது. புதுக்குடிப்பெல்லாம் பொறுப்பா இருந்தோம். சரி, வேறு ஆக்கள்
அதே உங்களோட அப்பாவை நீங்கள் ஒரு சிங்கள ஊடகத்தில் சொல்லியிருக்கீர்கள், எங்களோட அப்பாவுக்கும் விடுதலை புலிகள் இயக்கத்துக்கும் சம்பந்தம் இல்லை. அவர் வந்து நான் சொல்றது சொல்றது ஓ நான் இப்போ இன்றைக்கு 3 தரம் கேட்டது, எனக்கு நேற்றைக்கு தான் ஒரு ஆள், எனக்கு முந்தின நாள் தான் ஒரு அனுப்பினது.
இல்ல ராசா, அதை வடிவா டிரான்ஸ்லேட் பண்ணுங்கடா. சரி, அந்த சிங்களத்தை சொல்லு, அந்த சிங்களத்தை சொல்லு.
சிங்களத்தில் நீங்கள் என்ன சொல்றீர்கள்?
ஓ ஓ
වැරදි ප්‍රකාශ කරන්න එපා. තාත්තා සල්ලි වලට තමයි වැඩ කරේ. LTT එකෙන් අපිට සල්ලි දුන්නා, අපිට කණ්ඩ බොන්න සල්ලි නැති හින්දා අපි තාත්තා ඒ වැඩට ගියා.
சரி
ට්‍රාන්ස්ලේට් කරලා දුන්නා සිංහලෙන් තියෙන ඒවා தமிழ் වලට ට්‍රාන්ස්ලේට් කරලා දුන්නා.
ரைட், அதை நான் தமிழில் சொல்றேன்.
ஓ
அதாவது என்னுடைய அப்பா சிங்கள எல்டிடின்ற இதுல காசுக்கு தான், இல்லை காசுக்கு தான் வேலை செய்தவர்.
நீங்க LTT ஓ சொல்லுங்க சொல்லுங்க. ஓகே.
எங்கள்கிட்ட சாப்பாட்டுக்கு வழி இல்லாதாலாம் நாங்கள் இதுக்கு போனாங்க. இதுக்கு அதானே இப்போ நீ சிங்களத்தில் சொன்ன நீ இப்போ.
ஓ ஓ ஓ ஓ
சரி, இப்போ அதே தான் திருப்பி சொல்றேன். அப்போ அப்பா காவல்துறையில தான் இருந்தவர் ராசா, வரி உறுப்பு போடையில.
நீங்க சாப்பாட்டுக்கு வழி இல்லாம தான் அப்பா அங்க போனவர்ன்றது ஒரு தப்பான இது இல்ல டாக்டர்.
அப்போ இல்லை ராசா, 80 உனக்கு தெரியாது. நான் 87ஆம் ஆண்டு 88ஆம் ஒரு இல்லை உண்மையை சொல்றேன், உண்மையை சொல்றேன் நான் உனக்கு.
இல்ல நீங்கள் உங்க அப்பாவை கொச்சப்படுத்துற மாதிரி. நான் முன்னாள் பார்த்துட்டு நான் மனசுக்கு சரியான கவலையா இருந்தா நான் உங்களை இவ்வளவு தூரம் கொண்டு போயிட்டேன்.
அப்பா 86ஆம் ஆண்டு, நான் பிறந்த 85ஆம் ஆண்டு EPRல 4 EPDUPO சுடவழி கிடைக்க ஓடிட்டார்.
இது என்னன்னு சொல்றீர்கள்?
சரி சரி, 1966ஆம் ஆண்டு.
ஸ்ரீலங்கா போலீஸ்ல இருந்தவர்ன்ற கூட ஆணித்தனமா சொல்றீங்க. ஆனா LTT போலீஸ்ல இருந்தவர்ன்றதை நீங்க ஒரு வார்த்தை கூட சொல்லல.
அடே, இந்த இன்றைக்கு வீடியோ ஷேர் பண்ணிக்கிறேன் இந்த அப்பா ஆண்டு ஃபேஸ்புக்.
அதை சேவ் பண்ணி பார்த்து எனக்கு இன்னும் கோவம் வந்தது. அங்க போய் அப்படி சொல்றீங்க, இங்க வந்து இப்படி சொல்றீங்க.
அங்க அப்படி சொன்னது நீ தான் பிள்ளை சமுடித்த.
நான் பிள்ளை இல்ல, நான் இந்த வீடியோ சேர்த்து போறேன்.
இல்ல இல்ல வடிவா நீ வெட்டி போறியோ தெரியாது.
இதுல நான் வெட்டி ஒன்று போட சேர்த்து போடுறேன்.
சமுடித்த என்னோட எடுத்து 42 நிமிஷம் வீடியோ. அதுல எவ்வளவு
ஓ சமுதாயத்தை போட்ட வீடியோ ஃபுல்லா பார்த்துறேன் நான். நீங்க சொன்ன விஷயம் தானே போட்டுருக்காரு.
அடே சமுடித்தக்கே சொன்னதே அவன் சொல்லி போட்டான் கடைசியா, டாக்டர் மிக்க ஹரியண்ணே மன்னம் பெரதினவா இந்த அப்பாட்ட விஷயத்தை இழுத்து விட்டு பெருசா வர மாட்டேன். அது
அப்பாண்ட விஷயத்தை நீங்கள் அதில் ஆணித்தனமா சொல்லிருக்கணும். என் அப்பா LTD இருந்தவர் இப்படி விடுதலை புலிகள் இயக்கத்துல வேலை செஞ்சவர்.
அடே எல்டிடி இருக்கல ராசா. இந்த அப்பா
என்ன டாக்டர் LTD இருக்கிறாருன்னா LTD இல்லாம என்னது?
எல்டிடி, அப்ப எல்டிடி நீதிமன்றத்தில் வேலை செய்யற நீதிபதி எல்லாம் எல்டிடியாடா?
விடுதலை புலிகள் இயக்கத்தோட சம்பந்தப்பட்டதானே டாக்டர். விடுதலை புலிகள் நீதிமன்றம் தானே அது.
இல்ல ராசா இல்ல. அப்ப பொறுமையை மேம்பாட்டு கழகத்துல வேலை எல்லாம் வரி உடுப்பு போட்டவனா?
வரி உடுப்பு போட்டதை நாங்க கேட்கல டாக்டர். வரி உடுப்பு தேவையில்லை.
சரி, அது வடிவா போடணும் இந்த வீடியோ.
ஓ வடிவா தான் கேட்கிறேன். இப்ப நீ இல்ல நீங்கள வடிவா போடுங்க.
இல்லையண்டா அவன் போய் அடுத்த நாளைக்கு வடிவா போடுவான். சரிதானே? ஓ இல்ல இல்ல ராசா.
நான் கேட்கிறேன், நீங்கள் அந்த இடத்துலயே உங்களோட அப்பா விடுதலை புலிகள் இயக்கத்துல போலீஸா இருந்தவர்ன்றதை சொல்.
ஓ அப்பா விடுதலை புலிகள் இயக்கத்தின் காவல்துறை அதுல அவன் சொன்ன இல்லாத வெட்டிட்டான்டா. அதான்டா துரோகியா.
இல்ல இல்ல நீங்க வடிவா சொல்லிருக்கீங்க.
நான் அப்பாவும் கேட்டு நான்
சம்பந்தவன LTT වලටත් මේ LTT පොලිසියට තප්පා සම්බන්ධ වුණේ නැහැ කියලා நீங்க அதுல சொல்றீங்க வடிவா.
එහෙම කියලා නෑ මං කවදාවත්. මට සිංහල කිය උගන්වන්න එපා.
මම බැලුවා.
මං සිංහල කතා කරලා පුරුදු වෙලා දැන් අවුරුදු ගාණක් යනවා, අවුරුදු 15ක් මල්ලියා.
போன்ல நடக்கிற வீடியோ நான் உங்களை போட்டு காட்டுவேன் வேணுமெண்டா. இல்ல இம்ம நாளா இதே எங்கட சிங்களம் தெரிஞ்ச ஆட்கள் வடிவா அதை கொண்டு வரலன்றதா எனக்கு நேற்றைய கவலை.
හරිද? ඔව්.
நான் நேற்றே தான் அந்த வீடியோ பார்த்தேன்.
இல்ல இல்ல நீ ஏதோ மோட்டிவோட தான் இறங்கியிருக்க, பரவாயில்ல.
மோட்டிவோட இல்ல, எனக்கு சரியான கவலை. நீங்கள் இப்படி காய்ச்சி இப்ப இம்ம நாளா நீங்க இது எலெக்ஷனுக்கு முதல் தான் நீங்க இதெல்லாம் காய்ச்சிங்க.
இல்ல
அவர்கிட்ட போய் இந்த வீடியோ வந்து எப்ப வந்து என்ன தெரியும் எனக்கு நேற்றே தான் அனுப்பி பார்க்க சொல்லி
சரி, இந்த வீடியோ வந்தப்ப <laughs> அங்கதான்டா நீ வெல்ற கவலையா இருக்கு. அந்த வீடியோ ஏழு போடு, இல்ல வெட் பண்ணி போடு. அது உண்டே உண்டே விருப்பம்.
7 மணி அது ஃபுல்லா போடல. அது நான் Facebookல போடுறேன் அந்த வீடியோ, அது காப்பிரைட் வேற அந்த வீடியோ போட்டா.
நான்
ஆனா நீங்க சொன்னதை ஒத்துக்கொள்றீங்க. நீங்க அப்படித்தான் சொன்னீங்க.
இல்ல நான் சொல்லவே இல்லை. நான் சொன்னது 42 நிமிஷம்.
சரி என்ன சொன்னீங்க?
මගේ තාත්තා වැඩ කරේ 1986 ඉඳන් 2009 වෙනකන් කොටික පොලිසියකින්.
கொட்டையை போலீஸை நீங்க சொல்லவே இல்லை. ஸ்ரீலங்கா போலீஸியை விடக்கிறான்னு சொன்னீங்க. ஸ்ரீலங்கா போலீஸியை கேப்டனுக்கு ஸ்ரீலங்கா போலீஸ் ஃபுட்பால் டீம் கேப்டனுக்கு இருந்தவர்னு சொன்னீங்க. அப்ப IRCC RCC சொன்னீங்க. கடைசியா அப்பாவுக்கு வேலை இல்லாம சொல்லி முடிக்கிறேன்.
அப்பா
கடைசி அப்பாவுக்கு வேலை இல்லாமல் போட்டது. அப்ப அப்பா என்ன செஞ்சவர்? அப்ப LTT police LTTயால கேட்டவே இந்த புத்தகங்களை சிங்களத்துல புத்தகத்தை தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்ணி தர சொல்லி அதுக்காக வேண்டி தான் அப்பா LTT போனவர்.
அப்பா 14 புத்தகம் வரால டிரான்ஸ்லேட் பண்ணவர்.
சரி நீங்க சொன்ன அதுதானே.
அப்பா 7 லாங்குவேஜ் ஏழும்.
ஆனா LTT இயக்கத்தில் அப்பா இருந்தவர், இந்த தமிழ் மக்களுக்காக போராடினவர், இவ்வளவு செஞ்சவர் நீங்க அந்த இடத்துலயும் சொல்லல.
அடி அப்போ நான் அவன்கிட்ட தெளிவா கிளியரா சொன்னான்டா. இந்த அப்பா செத்தது 2009ல கொண்டு வந்து நீ என்னன்றா சொல்லுவை சொல்லல.
இல்ல சொல்லல. நான் அதில் பார்த்தேன் அந்த வீடியோல.
அடே வந்தது 17 நிமிஷம் நான்.
அப்ப நீங்க அதெல்லாம் போட இல்லைன்னு.
அவன் கீழே சோர்ஸும் இல்லாம எடுத்த வீடியோடா அது.
அப்ப நீங்க கேட்கணும், அது ஒரு பிள்ளையான வீடியோ தான்.
அதுக்கு அடிச்ச கடிதம் நான் 42 நிமிஷம் எடுத்து போட்டு 16 நிமிஷம் போட்டிருக்கேன்.
அப்படி என்ன
ரச்சியன் எடுக்க சொல்லு.
அதுக்கே ரணிலுக்கு அடிக்கிறீங்க, அவருக்கு அடிக்கணும்.
இல்ல இல்ல இல்லடா, அந்த வீடியோ போட சொன்னது உனக்கு தப்பு, உனக்கு தெரிஞ்ச அரசியலை வச்சு நாங்கள் செய்யலாம்.
அவர் சுயாதீன யூடியூப் தானே, அவர் ஒரு மீடியா இல்ல தானே. அரசியலா இருந்தாலும் டாக்டர், நீங்கள் எங்கட இனத்தை வந்து அந்த இடத்துல நீங்கள் உங்க அப்பாவை கேவலப்படுத்துறீங்க அந்த இடத்துல.
அந்த நேரம் கேள், ரணிலுக்கு அடிச்ச கடிதம் என்ன செல்லம் பொருள். ரணிலுக்கு அடிச்ச கடிதம் මට ෆෝන් நடக்கு. රනිලුக்கு අடிக்கிறேன் நான்.
சரி, எனக்கு அது நீங்க ரணில் அடிச்சது எனக்கு தேவையில்லை.
මෙතුමා මට ගත්තා 42 minutes video එකක්. හැබැයි මට දාලා තියෙන්නේ only 17 minutes කියලා මං යවුවා.
சரி, அதான் இருக்கட்டும்.
රණිල් අපෙන් இல்ல அப்பன் சொல்ற கேள் என்னென்றால் எல்லாருமா சேர்ந்து பிளான் பண்ணி குத்திராக்கிறீர்கள்.
உங்களை பிளான் பண்ணி குத்துறா நாங்கள் எப்போ குத்தி இருப்போம்.
ராம்
நான் அப்படி குத்தே இல்லை. நான் இம்ம நாள் உங்களுக்கு ஆதரவா தான் போட்டு இருந்தேன். உங்களுக்கு ஊசிக்கு போடுங்கன்னு சொல்றேன்.
சரி நன்றி.
அந்த விஷயம் மட்டும் தான் நான் சொல்றேன். நீங்க போராட்டம் இல்லாம வந்து உங்களோட வீடியோ எடுத்து போட்டோம்னா நாங்கள் ஏன்னா ஒரு மாற்றம் கொண்டு வரணும்.
சரி, என்னால உனக்கு ஒரு லாபம் வந்ததா? இது வேற ஏதாவது லாபம் வந்ததா?
எங்களால நீங்க இப்போ சாப்பிடுறீங்கன்னு உங்களுக்கு தெரியுமா?
சரி நன்றி. இந்த கேள்வி எனக்கு கவலையா இருக்கு.
இந்த நீங்கள் Facebookல போட்ட வீடியோ இல்ல, இன்றைக்கு வீடியோ போட்டு நீங்கள் நான் வளர்த்து விட்ட யூடியூபர்ஸ் வேற இல்லைண்டு நீங்க வளர்த்து விட்டீங்க, நாங்களும் உங்களையும் வளர்த்து விட்டது.
இதுக்கு நான் யோசிக்கிறேன். ஓ ஓ
இன்றைக்கு வெளிநாட்டுக்காரர் உங்களுக்கு காசு அனுப்புறாங்களாண்டா, அதை நாங்கள் யூடியூப்ல போட்ட வீடியோக்களை பார்த்து தான்.
சரி சரி இல்லை சரி ஐயா, நீங்க காலை காட்டுங்க. இதுல சரி அப்ப இந்த வீடியோ அடிச்சு போடு.
எந்த உங்க நீங்க காலத்து டாக்டர் இந்த இல்ல இல்ல மிச்சம் கேள்வி இருக்கு, இன்னும் கேள்வி இருக்கு, இன்னும் கேள்வி இருக்கு.
இதுதான்டா இதுதான்டா உங்களோட சுய உங்களோட சரி இல்ல விலத்துல ஒரு நாளுமே விலத்தில இல்லையா?
இல்ல நீங்க கேள்வி கேட்டோன்னு இப்படி விளத்தி போக கூட மிச்சம் கேள்வி இருக்கு.
அப்படிதான் குத்தி கழிக்கிறாங்களா? நான் சாக மாட்டேன் நான் வாழ்க்கையில.
ஓ ரைட், சரி, நீங்க மிச்ச கேள்வி இருக்கா
இல்ல இல்ல ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
ஒத்துக்கொள்றீங்க டாக்டர்? நான் அப்படி சொல்லலன்னு அப்படி சொல்லலன்னு சொல்றீங்களா?
யாரு நான்? அப்ப இல்ல நான் சொல்லவே இல்லை ராசா. சொன்னா ஒரு
இல்ல, நீங்கள் அந்த இடத்துல இந்த அப்பா விடுதலை புலிகள் இயக்கத்தின் போலீசில் இருந்தவர், இவ்வளவு காலம் வேலை செஞ்சவர் சொல்றீங்களா? ஆணித்தனமா சொல்றீங்க, ஸ்ரீலங்கா போலீசில் இருந்தவர், ஸ்ரீலங்கா போலீஸ் ஃபுட்பால் டீம்ல கேப்டனா இருந்தவர், அதெல்லாம் சொல்றீங்க. ஆனா அவன் கேட்கறான் திருப்பம் அப்படின்னா உங்க அப்பா நடேசனுக்கு அடுத்தவனா இருந்தா நே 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 ஏமா வரதி பிரகாசகரன் பண்ணி நீங்க சொல்றீங்க.
அப்போ நீ அந்த ஏம வரதி பிரகாச கரண்டிப்பா என்றது வேற கதை. அந்த துண்டையும் நடேசன் அந்த துண்டையும் வெட்டி போட்டு உங்களை மாதிரி டியூட்டி போசலாண்டா இன்றைக்கும் நான்
இவ்வளவு நாள் நாங்க போட எங்களை மாதிரி யூடியூபர்ஸ் உங்களுக்கு நல்லா தெரிஞ்சது.
சரி ஒரு நாளும் இல்லை.
இன்றைக்கு உங்களை எதிராக கேட்க உங்களை மாதிரி யூடியூபர்ஸ் குத்துரியல் வந்து இனி இல்ல நீங்க இப்ப போய் Facebookல அடுத்தா தான் போட போறீங்க, அதுக்கு ஏறணும்னு போடு வெஜியல் தரிசனம் அங்க இங்கே அப்படி சந்தோஷம், எனக்கு அது பிரச்சனை இல்ல.
நான் சொன்னா ஃபுல்லா போடணும். உனக்கு குத்தே இல்லை. உனக்கு குத்தி நான் என்னத்தை காண போறேன்? ஓ ஒரு நாளும் இல்லை ராசா. என்னால உண்ட வருமானம் போனா அழுகிறது நானா தான் இருப்பேன்.
ஓ வீடியோ யூடியூப் பண்றது தளம், அதுல வீடியோ போடணும், காசு வரும். அது உங்களோட வீடியோ வரணும், மேட்ட வீடியோ நான் போட்டு தான் இருப்பேன்.
சரி இப்பவன் நீ வடிவா கடிங்க போலு ARCHCHUNA RAMANATHAN துரோகி இவனை எல்லாரும் இல்ல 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 இல்ல
யாழ்ப்பாணம் பண்றது எப்பவுமே பரபரப்பா இருக்கக்கூடிய வீடியோ. துரோகி நீங்கள் எங்களுக்கு என்ன துரோகி? நீங்க தமிழ் இனத்துக்கு துரோகம்.
வரைக்கும் அப்போ போகாம நிற்கிறார். சரிதானே? நீ இதை முடிஞ்சா நீ ஒரு ஆம்பளையண்டா முழு வீடியோயும் ஃபுல்லா போடு.
இப்ப இன்றைக்கு நாங்கள் உங்களோட வீடியோ போட்டதால நான் ஆம்பளை தான், நான் ஆம்பளை தான், நான் ஆம்பளை தான்.
ரைட், முழு வீடியோயும் போடு. சரிதானே?
அது எங்களோட ஆம்பளை ஆம்பளை எங்களோட வேற யாரிடம் கழிச்சு கொள்ளும்.
சரி, நீ என்ன நீ இதில் வெட்டி தான் போடுவாய்.
நாங்கள் ஆம்பளை.
முழு பேரும் பார்த்து நிற்கிறாங்க.
ஏன் நான் விட போறேன்?
அந்த அவன் முறை டியூட்டி வர்றான்.
இல்ல நானே விட நீங்கள் உங்களோட போலீஸா வேலை செஞ்சவன்னு சொல்றதை வெக்கப்படுற நீங்கள் ஒரு பாராளுமன்றத்துக்கு போய் தமிழீழம் சம்பந்தமா என்ன கதைப்பீர்கள்?
சரிதானே? அப்போ இது காசு வட்டி வந்து கத்துது. இது காசு வட்டி வந்து கத்துது.
எனக்கு காசு அப்படின்னு உங்களுக்கு வந்த காசு இருக்கு, நீங்கள் இப்ப எவ்வளவு செய்யணும்?
ஏன் நீ நடுங்குறாய்? நான் சிரிச்சு கொண்டு கேட்க நீ ஏன் நடுங்குறாய்?
நான் அழுகிறேன், எனக்கு வெக்கமா கிடக்கு. நான் இம்ம நாள் உங்களுக்கு வீடியோ போட்டு நான் நினைக்கிறேன்.
ஏன் நடுங்குற? என்ன என்ன கவலை சொல்லுவா போடா?
என்ன கவலை சொல்லுங்க?
உங்களை எல்லாம் தூக்கி தம்பி என்ன செய்தேன்னு சொன்னேடா.
நீங்கள் தூக்கி விடல, நாங்கள் தான் தூக்கி விட்டது பிள்ளை என்றதை இப்ப நான் நினைக்கிறேன்.
காலைல விழுந்து கூப்பிட.
இந்த இடத்துல உங்களோட குறைவா தான் வந்து கிடக்கு.
சரி நன்றி நன்றி. எவ்வளவு
உங்களுக்கு கோடிக்கணக்கில் வந்தா நாங்க டிக்டாக்ல போட்டு கிழிச்சு கொண்டிருக்காங்க.
இந்த சனம் உன்னை குத்தும்.
எந்த ஜனம் அந்த சனத்தை ஒருக்கா கேளுங்க. தமிழீழ விடுதலை புலிகள் உங்களோட அப்பாவை நீங்கள் சொல்லுறீர்கள், அவர் அதுல இருக்கையில ஸ்ரீலங்கா போலீஸ் எல்லாம் வேலை செஞ்சவர் சொல்ற நீங்கள் பாராளுமன்றத்துல போய் எங்களுக்கு ஆதரவா என்ன கதைப்பீங்க?
ஓ நீ உந்த துண்டை மட்டும் பட்டி போடுவா, எனக்கு வடிவா தெரியும் தம்பி.
உந்த துண்டு இல்ல ஃபுல்லா தான் போட போறோம். ஏன் துண்டு வெட்டணும்? நான் துண்டு வெட்டுறா ஒழுங்கான ஆள் தான், நான் ஒழுங்கான ஆள் தான்.
நீ ஆளுண்டா ஃபுல்லா போடு. சரி சரி கேள்வி நீ இன்னொரு பார்லிமெண்ட் எம்பிட்ட கேட்கல இல்லோ?
நிறைய கேட்டு பாருங்க. இன்னொரு பாராளுமன்ற இப்படி கதைச்சு கொண்டிருக்கீங்க.
அதான்டா அதான் இப்படி கையை காட்டு.
அவன் சொல்லாமல் இல்லை. அவங்க பிரபாகரன் பேரையே நாங்கள் இதுவரை ஒரு தலைவன் இல்லைன்னு நினைக்கிற மாட்டோம். அது வேறு பிள்ளை, எங்க தலைவர் தான்.
சரி
அந்த தலைவனை நீங்கள் கேளும். அந்த தலைவர்கிட்ட கீழே வேலை செஞ்சு இவருடைய அப்பா அப்படி குறையில்லை, அப்படி சொன்னாலும் குறையில்லை.
என்ன காசு போயிட்டு இவன்டா அப்பா. நன்றி ஐயா.
ஏன்னா எங்கட ஈழத்தை எங்கட தமிழ் ஈழத்துக்கு வேலை செஞ்ச உங்களோட அப்பாவே நீங்கள் இழிவுபடுத்துறீங்க.
நீங்க தான் இல்ல. இப்ப நான் விட்டுட்டு போனா என்ன செய்வானடா? அதை தான் எடுத்து போடுவான். வைத்தியர்கிட்ட கேள்விக்கும் போது நிக்கிறேன்.
நீங்க கேள்விக்கு உங்களோட ஒழுங்கான பதில் இல்லை தானே?
என்ன இதான் இவன் அப்பான்னு சொல்ற அளவுக்கு நான் உன்னை ரங்கி வந்திருக்கேன்.
உங்களோட அப்பாவை நீங்கள் கேவலமாக கதை கேட்க நான் இவன் உங்களை சொல்றதுல பெருமையா தான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த தமிழகத்துக்காக வேலை செஞ்சது அந்த இடத்துல மடிஞ்சது அந்த ஆள்.
நன்றி நன்றி. இப்ப நான் இதே லைவ் அடிச்சு போட்டா நன்றி.
நீங்கள் அந்த கதை எப்ப சொன்னீங்களா நீங்க எலெக்ஷனுக்கு வாரத்துக்குரிய சந்தர்ப்பமே உங்களுக்கு இல்ல. அப்ப அந்த இதே இல்ல.
ஓம்ராசா, நீங்க கேட்கிற எல்லாம் தான் சரி, எனக்கு ஒன்றுமே தெரியல, நான் படிக்கல. நல்ல ஆரோக்கியமான கேள்வி கேளுங்க.
ஆரோக்கியமான கேள்வி தான் இப்ப கேட்டு இம்மல் நாளா இம்மல் நேரமா உங்களோட அப்பா வந்து நீங்கள் அப்படி உங்களோட அப்பாவை கேவலப்படுத்துனீங்கன்ற ஒரு அதை நான் இது கொண்டு போகணுன்றதுக்காக அந்த கேள்வி கேட்டேன்.
ஒரு யூடியூபர் இப்ப அதை விட காசு வருது. இப்ப கிழிச்சாதான் இன்னொரு உழைப்பு. அப்படி பிழைக்காத எப்படி தமிழினம் உண்மை துரோகி என்று ஒரு நாளைக்கு சொல்லும். அப்படிதானே? இந்த இதுல நிக்கிறவன் ஒவ்வொரு தெரியுமாடா? இன்றைக்கு டையடி கொண்டு நிக்கிறது நான் எனக்காண்டி இல்ல, இந்த கார்ல எனக்காண்டி இல்ல.
நான் இப்ப இம்மல் நாளா உங்களுக்கு ஆதரவாண்டா உங்களை ஒரு கேள்வி கேட்டு நான் துரோகி ஆகிட்டேன்.
எந்த அடே அண்ணன் ஆறாவது 9 பேர்ல ஒரு ஆளுக்கு போட்டு சொல்லிருக்கானோ இல்லையோ?
அது நான் பிரச்சனை இல்லை, பிரச்சனை இல்லை. நான் கேள்வி கேட்டதால துரோகி ஆகிட்டேன்றபடியால பிரச்சனை இல்லை. நான் சந்தோஷமா தான் எடுக்கிறேன்.
இல்ல இல்ல, நீங்க கேள்வி
நீங்க என்ன இல்லை, எனக்கு ஒரு ஆதங்கம் இருந்தானே, என்ன ஆதங்கத்தை கேட்டுறான் அவர்கிட்ட சொன்னார். நீங்களே யூடியூப் சேனல்ல ஒரு வீடியோ ஒன்று போடுங்க. ஆதரிச்சு
அடுத்த நாள் டிடிஏல உள்ள போவார்.
அதால வர பின் விளைவுகள் எப்படி இருக்கும்னு யோசிப்பேன்.
ரைட் அண்ணா, இப்ப ஏழுமண்டா பிரபாகரன் படத்தை போட்டு சொல்லுமா ப்ரொஃபைல்ல பேஸ்புக்ல டிஆர் தர்சன் போட்டு பார்ப்போம்.
இல்ல நீ போட்டு போட்டு படத்தை போட்டு செய்யுங்க. போடுறோம், போடலாம்.
மேலுமண்டா உனக்கு பயம் இருக்கல வழக்கு எனக்கு இல்ல. நான் போட மாட்டேன். இப்ப ஏத்துறேன்டா பிரபாகரன் படத்தை பேஸ்புக்ல முடிஞ்சா போய் அடுத்த வழக்கு போட்டுப்பார்.
அப்ப ஏன் இப்ப சொல்றீங்க? சொல்லி அரசியல் செய்கிறீங்க.
டேய் அதான்டா ராமனா நச்சுனா அதான் இப்ப ஏத்துறேன்.
டென்ஷன் டென்ஷன் டென்ஷன்
டேய் இப்ப டென்ஷன் ஆகல. இப்ப எவ்வளவு தலைவர் படத்தை பேஸ்புக்ல இருந்து உள்ள போற வாழ்க்கை திரும்பி வர
அதான் முதலே சொல்லியிருந்தீங்கன்னா நான் வந்திருக்கவே மாட்டேன் டாக்டர்.
பாண்டி 18 வழக்கு, ஒரு வழக்கு இல்லடா, 18 வழக்கு.
வந்திருக்கவே மாட்டேன்.